திருமறை குர்ஆனை நீங்கள் புரட்டி பார்த்தால் தெரியும். ஏதோ ஒரு இடத்தில் இரண்டு இடத்தில் அப்படியே அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் போயிடல. சில நேரங்களில் அழுத்தமாகவும் ஆழமாகவும் அல்லாஹ் சொல்லுவான். இந்த நபியை நீங்கள் எப்படி நேசிக்கிறது தெரியுமா? ஒரு எட்டு விஷயங்கள் அல்லாஹ் பட்டியல் போடுறான் சூரத்து தௌபாவில். இதெல்லாம் இந்த உலகத்தில் உங்களுக்கு ஒப்புக்குரியதாக பிரியத்திற்குரியதாக இருக்கலாம், ஆனால் அவைகளை விட என் நபியை நீ நேசிக்கணும், என் தூதரை நீ நேசிக்கணும். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. அப்படி நேசிக்கலனா உனக்கு அதாபு இறங்கும், வேதனை நான் இறக்குவேன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. குல் இன் கான ஆபாவுக்கும் வ அப்னாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரத்துமுஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகின் தர்தூனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். பட்டியலிட்டு சொல்கிறான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன் கான ஆபாவுக்கும் வ அப்னாவுக்கும், உங்களுடைய தந்தைமார்கள், உங்களுடைய பிள்ளைகள், வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும், உங்கள் உடன் பிறந்த சகோதரர்கள், உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய குடும்பத்தினர்கள், வ அம்வாலுன் இக்தரத்துமுஹா, நீங்கள் திரட்டிய செல்வங்கள், வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா, எங்கே நஷ்டம் வந்து விடுமோ என்று நீங்கள் அஞ்சக்கூடிய அந்த வியாபாரம், வ மசாகின் தர்தூனஹா, நீங்கள் கட்டிய அந்த இருப்பிடங்கள், அந்த வீடுகள், இவைகளெல்லாம் ஒரு மனிதனுக்கு பிரியமானதுதானே. ஆனால் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுவதையும் தாண்டி உங்களுக்கு இவைகளெல்லாம் பிரியமானதாக இருந்தால், இவைகளை அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கக்கூடிய பிரியம், ரசூலின் மீது வைத்திருக்கக்கூடிய பிரியம், அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்வதை விட உங்களுக்கு இவைகள் எல்லாம் பிரியமானதாக இருந்தால் எதிர்பாருங்கள். ஃபதரப்பசு, எதிர்பாருங்கள், ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி, அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு வேதனை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. இதனால் I love Muhammad, இதனால் I love Muhammad, நான் முஹம்மதை நேசிக்கிறேன். அல்லாஹ் சொல்லிட்டான், வேறு மாற்று கருத்தே இல்ல.